இது
ஏ ஏ ஏ ஏ தம்பி, எப்படியோ செட் பண்ணிட்டல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. அது சரி, உங்க கதையோட டைட்டில் என்ன?
என் கதை டைட்டிலா? நல்ல திருடன்.
முதல்ல திருடுறதே தப்பு, அதுலயும் இது நல்லது கெட்டது. நீ என்னதான் முறைச்சு பார்த்தாலும் திருடுறது தப்பு தான்.
தப்பா?
ம், திருடுறது.
என்ன தப்பு? சின்ன வயசுல திருடன் போலீஸ் விளையாடுறது தப்பா? இல்ல திருட்டு படத்துல ஹீரோலாம் நடிக்கிறது தப்பா? சரி, அதெல்லாம் விடுங்க. நீங்க என் கதையை படிக்காம, என் கதை என்னன்னு தெரியாம நீங்க எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? நான் உங்க மேல கோர்ட்ல கேஸ் போடலான்னு இருக்கேன்.
கேஸா? என்ன கேஸ் போடுவ?
என் உணர்வுகளை கேவலப்படுத்தினதுக்கு.
ஓஹோ, ஓ உணர்வுகளை கேலி பண்ணனா? அதுக்கு நான் என்ன பண்றது?
மன்னிப்பு கேட்கணும்.
நான் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.
அப்படின்னா இருங்க, உடனே என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
பண்ணிக்கோ.
ஏ தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் இருப்பா. ஏ பிரசாத், சாரி சொல்லு.
நீ கொஞ்சம் இருக்க, நான் பாத்துக்கிறேன். நீ பண்ணிக்கோ பண்ணிக்கோ பண்ணிக்கோ.
தம்பி, கொஞ்சம் இருப்பா. பிரசாத், உணர்வுகள்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆ
சாரி சொல்லு.
ஃபோன் பண்ணட்டுமா?
ஆ, உங்க அனுபவத்தில் சொல்றீங்க.
சொல்லு.
இப்ப நான் ஃபோன் பண்ணவா?
சரி, சாரி. ம், சொல்லு.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. திருடன்ல திருட்டுத்தனம் இருக்கும், ஆனா திருட்டுத்தனத்துல திருடன் இருக்கவே மாட்டான்.
இவன் என்ன திருடன் டாபிக்கை விடவே மாட்டேங்கிறான்.
கதையை பற்றி பேசுங்கடான்னா மொக்க போட்டுட்டு இருக்கானுங்க. சை,
எப்படியாவது அந்த கதையை ஓகே பண்ணிக்கிட்டு எப்படியாவது 10 லட்ச ரூபாய் வாங்கி இந்த லைஃப்ல செட்டில் ஆயிடணும்.
இவங்க கதைகளோட நம்ம கதை தான் உயர்ந்ததுன்னு எப்படி இவங்களை சொல்ல வைக்கிறது?
என்னங்க ஆச்சு? எல்லாம் உறைஞ்சு போயிருக்காங்க. யார் இந்தம்மா? யார் சார் இந்தம்மா?
போக போக உனக்கே புரியும்.
நாத்த புரிய போகுது.
சார், டீ ஏதாவது வாங்கிட்டு வரட்டுங்களா சார்?
கொண்டு வா. ஆனா மொத டீ யாரு கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கொண்டு வா.
சரிங்க சார்.
மண்ணு ரகுபதி, ப்ரொடியூசர் மண்ணு ரகுபதி வந்துட்டு இருக்காரு.
வாங்க
சார். நான் வரமாட்டேன் சார். அந்த முகுந்த் குமாரோட நான் படம் பண்ணேன்னு ஹீரோ சார் என் மேல கோபத்துல இருக்காரு.
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நான் இருக்கேன்ல, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ரகுபதி சார் வேண்டாம் சார், நான் சொன்ன கேளுங்க சார், என் பேச்ச கேளுங்க சார். ஹீரோ சார் பத்தி உங்களுக்கு தெரியாது.
ரகுபதி வந்துட்டாரு. ம். ரகுபதி நீங்க தானே? எனக்கு நல்லா தெரியும். இவர் யாரு?
நான் வரேன் சார்.
அட இருங்க சுப்புராஜ், நான் பேசுறேன் சார். நம்ம உள்ள போய் பேசிக்கலாம் சார். வாங்க, நீங்க வாங்க சுப்புராஜ் சார்.
அது சரி, இவர் யாரு?
அது இல்ல சார், அந்த முகுந்த் குமாரோட நான் எதுக்கு படம் பண்ணேன்? உங்க டேட் எல்லாம் அவைலபிளா இல்ல அப்படிங்கறதுனால தானே. எனிஹவ் கங்க்ராட்ஸ். ரீசெண்டா ரிலீஸ் ஆன உங்களோட ஏரி மிதிப்பேங்கிற படம் தியேட்டர்ஸ்ல ஹவுஸ்ஃபுல் கலெக்ஷனோட சூப்பரா ஓடுது. நீங்க சொல்ற ஒவ்வொரு டயலாக்கும் தியேட்டர்ல ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்ன்றாங்க. அதுவும் முக்கியமா இன்டர்வலுக்கு முன்னாடி சொன்னீங்களே, நீ ஒன்னு சொன்னா நான் ரெண்டு சொல்லுவேன், நீ ரெண்டு சொன்னா நான் நாலு சொல்லுவேன், நீ நாலு சொன்னா உன்னை நசுக்கி போட்டுருவேன்னு சொன்னீங்களே. அடடடடடடடா, சூப்பருங்க super.
Thank you very much. அது சரி, இவர் யாரு? என்னாச்சு இவருக்கு?
என்ன சார் நீங்க இப்படி கேக்குறீங்க? Sir Subbaraj sir, sir Subbaraj sir.
இப்ப நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்?
பாத்தீங்கல்ல சார், நானும் மனுஷன் தான், எனக்கும் பாசம் இருக்கும்ல. இப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கல்ல.
வந்தா யாருன்னு கேட்பாங்கல்ல.
அது இல்ல சார், சுப்புராஜ் சார்.
போங்க சார்.
என்ன பண்றது
அது சரி, எதுக்காக வந்தாரு, எதுக்காக போறாரு? ரகுபதி சார், எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது.
சார்,
அவர் உங்க கூட வந்தாரு, யாருன்னு கேட்டேன். தெரியாதப்ப கேட்பாங்கல்ல, அதுக்கு கோச்சுக்கிட்டு வெளியில போனா எப்படி?
சார் அந்த விஷயத்தை விட்டுருங்க சார்.
எந்த விஷயத்தை விடணும்?
இவனுங்க எவனும் சாவ போகிறதும் இல்லை, நம்ம மேலே போக போகிறதும் இல்லை. இந்த கதை முன்னாடி போகணுன்னா ஏதாவது ஒன்று நடக்கணும்.
ரைட்டர்னு நினைக்கிறேன். இன்னும் எத்தனை பேர் தான் அனுப்புறோம் இந்த ப்ரொடியூசரு.
இவன் என்ன இவ்வளோ சீரியஸா இருக்கான்? யார் இவன்? ஒருவேளை போலீஸா இருப்பானோ? பர்ஸ் எடுக்கிறானா? பக்கா போலீஸ்காரனா இருப்பான் போலவே. வேணாம் சார், நீங்களே வச்சுங்க.
எடுத்த பணத்தை கொடுத்துட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். இந்தாங்க சார். அப்பாடா, ஒரு வழியை தப்பிச்சோம். இப்போ போயிடுவோன்னு நினைக்கிறேன். சார் பரவாயில்ல சார். நான் கிளம்புறேன் சார்.
ஏண்டா பிரசாத், இவனுக்கு என் கூட போட்டி போட அருகதை இருக்கா?
ம்,
அவன் கதை ஜேனர் என்னன்னு கேளு.
அந்த அளவுக்குலாம் இல்லை. இருங்க இருங்க, பதில் சொல்லல, ஒரு நிமிஷம் இருங்க. உங்க ஜானர் என்னன்னு கேட்குறாரு, கொடுத்துக்கோ. ம், சொல்ல மாட்டேங்கிறான் சார்.
அவன் நடந்துக்கிறத பார்த்தா என் கூட போட்டி போட தயாராயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
சார் உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் சார். இனிமேல் திருட மாட்டேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார். வேணாம் சார், வேணாம் சார். இனிமேல் இது மாதிரி பண்ண மாட்டேன் சார். இது மாதிரி பண்ண மாட்டேன் சார். சார் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சட்டையை தூக்கினா மறுபடியும் அடிப்பானா?
ஆ குருஜி, 12:30 ஆயிடுச்சு, அட்வான்ஸ் கொடுத்துட்டுமா?
சொல்லுங்க ரகுபதி. நல்லபடியா கொடுக்கலாம்.
ஓகே குருஜி.
<laughs> ம். <laughs> இன்னொரு தடவை இன்னொரு பிளாக் பஸ்டர் கொடுக்குறோன்னு உங்க குருஜி கிட்ட சொல்லுங்க.
இங்க எல்லாருக்கும் தேவை பிளாக் பாஸ்டர் தான் சார். இல்லைன்னா இங்க யாருக்கும் தேவையில்லை.
அப்படியா?
சார் ஒரு நிமிஷம் சார், இப்போ வந்துடுறேன்.
ஆ.
மோகன் சார் சொல்லுங்க.
மோகனா? அப்ப அவனும் வரானா? மோகன்னா யாரு? குளிச்சுட்டு ரெடி ஆகணும். ம், ஆயிடலாம்.
இவ என்ன குளிக்கிறதெல்லாம் போய் பேப்பர்ல எழுதி வச்சிருக்கான்?
That's enough, வச்சிடுறேன்.
டேய், என்னடா உன் ஃபோனு? அப்படின்னா நீ ஒருத்தன் தான் பிஸியா இருக்கேன்னு இங்க இருக்கிற 10 பேருக்கு தெரியணுமா? எந்திரிச்சு ஓரமா போய் பேசு. வந்துட்டான், ஃபோன் பேசு போ.
இந்த பெருமாளுக்கு ஃபோன் வரும்போதெல்லாம் பயந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆமாம், இவர் யார் தான் சார் ஃபோன் பண்ணுறது?
பெருமாளோட மனைவி ஹாஸ்பிட்டல்ல சாகுற நிலைமையில இருக்கிற தன்னோட பொண்ணுக்காக.
எதுக்கு சார்? அப்படி இருக்கும்போது ஒரு அப்பாவா ஹாஸ்பிட்டலில் இருக்காம இவர் இங்கே என்ன சார் பண்ணினுக்கிறாரு?
பெருமாள் இங்க இருக்கிறது தன்னோட பொண்ணை காப்பாத்திக்கிறதுக்காக. இங்க இருக்கிற எல்லாரை விட தான் கதை தான் உயர்ந்ததுன்னு நிரூபிச்சு ஜெயிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போனாதான் அவங்க பொண்ணு பொழைப்பா.
பெருமாள் சார், நீங்கள் தான் சார் ஜெயிப்பீங்க. உங்கள் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது சார், நீங்கள் தைரியமா இருங்க சார். பெருமாள் சார், பெருமாள் சார், நீங்கள் தான் சார் ஜெயிப்பீங்க.
சாவித்ரி, நீ போன் பண்ணிக்கிட்டே இருக்க, உன் போனை எடுத்து பேசுற அளவுக்கு தைரியம் இல்லை சாவித்ரி. உனக்கு எப்படி சொல்றது? என்னால முடியாது, என்னால முடியாது சாவித்ரி, என்னால முடியாது.
அதுக்குள்ள பேசிட்டியா?
ஆமா சார்.
போன்ல யாரு?
அது அது யாருன்னா?
சரி சரி, அந்த தர்தரெல்லாம் எனக்கு எதுக்கு?
அவருக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை சார். நான் செத்து போயிருக்கேன், அவர் சாவ முடியாமல் வாழ்கிறாரு சார். இதைத்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உடம்புல உசுறு மட்டும்தான் மிச்சம் இருக்குதுன்னு.